வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாங்கல்ய தோஷம் என்றால் என்ன, பெண்ணுக்கு மட்டும் ஏன் மாங்கல்ய தோஷம் பார்க்கப்படுகிறது, ஆணுக்கு ஏன் பார்க்கப்படவில்லை அப்படின்ற எல்லா விளக்கங்களையும் இன்னைக்கு நான் தரப்போறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவர்களுக்கு அதிகமாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். சரிங்களா? இந்த வீடியோவை ஷேரும் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 8ஆம் இடம்தான் மாங்கல்யஸ்தானம். இந்த 8ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருப்பது மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? இதை தவிர 2ஆம் இடத்துல தீய கிரகங்கள் இருந்து வலுவா 8ஆம் இடத்தை பார்க்கும் போதும் கண்டிப்பா மாங்கல்ய தோஷம் ஒரு பெண்ணுக்கு ஏற்படும். சரிங்களா? இதுல இன்னொரு விஷயம் கூட சொல்வாங்க, ஆனா இது வந்து ஒரு 50% தான். 8ஆம் அதிபதி நீசம் அடைந்தாலும் மாங்கல்ய தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இது என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது லக்னம் வந்து உங்களை குறிக்குது, 7ஆம் இடம் உங்களுடைய கணவனை குறிக்குது, கணவனுடைய குடும்பத்தை 8ஆம் இடம் வந்து குறிக்குது. ஸோ இந்த 8ஆம் இடம் தான் வந்து நீங்க உங்க கணவர் வீட்டில் போயிட்டு நல்லபடியா வாழ்வீங்களா வாழ மாட்டீங்களா அப்படின்றத சொல்ற இடம். சரிங்களா? இந்த 8ஆம் இடத்துல தீய கிரகங்கள் இருந்ததுனாவே உங்களுக்கே வந்து நாம எதுக்கு வந்து கல்யாணம் பண்ணி ஒரு பையனோட வீட்டுக்கு போனோம் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கே முதல்ல வந்துடும். சரி, வேற வழி இல்லாமல் உங்கள் குடும்பத்தினார் வந்து ஒரு கட்டாயப்படுத்தி உங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கூட அந்த வீட்டில் போயிட்டு நீங்கள் வாழ மாட்டீங்க. சரிங்களா? சண்டை சச்சரவு, அந்த வீட்டில் நாம தான் ஆதிக்கமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் நிச்சயமாக வந்து வரும். சரிங்களா? இதை தவிர கணவருடைய கூட சில கருத்து முரண்பாடுகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். காரணம், 2ஆம் இடம் வந்து கணவனுடைய பேச்சுக்களையும் குறிக்கிற இடம். அதாவது 7ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 8ஆம் இடம் கணவனுடைய பேச்சுக்களை குறிக்கிற இடம். சரிங்களா? அந்த இடத்துல தீய கிரகங்கள் இருக்கும்போது அதிகமான சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும் கண்டிப்பா. குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களின் பார்வை படும்போது நிச்சயமா வந்து அந்த தோஷம் வந்து நிவர்த்தியாகும். இதை தவிர 8ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் இந்த தோஷம் வந்து ஒரு 80% வந்து நிவர்த்தி ஆகும். சரிங்களா? சரி, எனக்கு வந்து இந்த மாங்கல்ய தோஷம் இருக்கு, அதாவது ஒரு பெண்ணுக்கு இந்த மாங்கல்ய தோஷம் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி வந்து தீர்க்கறது, அதாவது பரிகாரம். சரிங்களா? இதுக்கு கோயில் போறது அப்படின்றதெல்லாம் தாண்டி இதை எப்படி அணுகணும் அப்படின்றத சொல்லிடுறேன். பொதுவாக உங்களுக்கு கூட்டு குடும்பம் சுத்தமாக ஆகாது. சரிங்களா? கூட்டு குடும்பம் வந்து உங்களுக்கு ஒத்து வராத ஒன்று அப்படின்றத தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க.
பெரும்பாலும் தனி குடித்தனத்திற்கு கண்டிப்பாக ஏற்பாடு செய்துக்குங்க. சரிங்களா? புகுந்த வீட்டுக்கு போறீங்க பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு பக்கத்து வீட்டில் பக்கத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக வீடு கட்டிக்கிங்க. சரிங்களா? அதாவது அம்மா, அவங்களுடைய அம்மா ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா பக்கத்தில் வந்து நீங்கள் உங்களோட சேர்ந்து தனியாக வந்து ஒரு வீடு கட்டிக்கிங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்லது. நிச்சயம் கூட்டு குடும்பம் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. கண்டிப்பாக உங்களுடைய மாமனார் மாமியாரோட கண்டிப்பாக நீங்கள் இருக்கவே கூடாது. சரிங்களா? அதற்கு பிறகு எந்த மாதிரியான ஆண் ஜாதகத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக 8ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா 2ஆம் இடத்துல சுபகிரகங்கள் வந்து இருக்கணும். சரிங்களா? இப்போ நான் சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்றேன், 2ஆம் இடம் அல்லது 8ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கிற ஆண் ஜாதகத்தை தேர்வு செய்து அவர்களை திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதிரியான மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்ணுக்கு. இதற்கு கோவில் பரிகாரம் அப்படின்றதுலாம் வந்து எனக்கு நம்பிக்கையே கிடையாது. சரிங்களா? அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. வேணும்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அது வந்து ஒரு மனசுக்கு தான் வந்து ஒரு பரிகாரமே தவிர, நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆண் ஜாதகத்தை தேர்வு செய்யும் போது 2ஆம் இடத்தில் இல்லது 8ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் உள்ள ஆண் ஜாதகத்தை மட்டும் தேர்வு செய்வது தான் இதற்கு நிரந்தரமான தீர்வு. சரிங்களா? மற்றபடி நீங்கள் எந்த தீர்வையும் வந்து எட்ட முடியாது. சரி, உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம். அதாவது உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம். அப்ப ஆண் ஜாதகத்துல 8ஆம் இடத்துல தீய கிரகங்கள் இருந்தா என்ன என்ன வந்து நடக்கும் அப்படின்றத ஒரு பார்க்கலாம். நிச்சயமா நீங்க உங்களுடைய மனைவியின் குடும்பத்தாருடன் அதிகமாக நட்புறவு பாராட்டுவது நல்லது கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? உங்களுடைய மனைவி கிட்ட வந்து உங்களுடைய பொறுப்புகளை வந்து ஒப்படைச்சிருங்க. நீங்க என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க. உங்களுடைய என்னோட சைட்ல இருந்து என்னென்ன செய்யணுமோ அதை வந்து செய்துக்கோங்க. என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நான் பண்ணிக்கிறேன் அப்படின்றத உங்கள் மனைவி கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. நீங்களா போயிட்டு எந்த ஒரு பொறுப்பையும் வந்து எடுத்துக்காதீங்க. அது பெரிய பிரச்சனைகளை போயிட்டு முடியும். நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல, அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஆனால் உங்களுடைய மனைவி வந்து நிச்சயமாக வந்து அவங்களுடைய அவங்க என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா தானே. ஸோ அவங்க வந்து பேசத்தில் வந்து எந்த ஒரு தடையும் வந்து வைக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் உங்கள் மனைவி கூட போங்க. அதிகமாக வந்து பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. உங்கள் மனைவி வந்து கண்டிப்பாக உங்களை விட்டு கொடுக்காம இருக்கணும் முக்கியமாக. சரிங்களா? அவங்க குடும்பத்தாருடன் வந்து கண்டிப்பாக விட்டு கொடுக்காம இருக்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. அதே போல தான். ஸோ ஒரு ஆணுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரியான ஜாதகம் தான் வந்து தேர்வு செய்யணும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதனால் வந்து நிறைய பேர் வந்து ஒரு தப்பான முடிவு வந்து எடுக்கிறாங்க. அதாவது மாங்கல்ய தோஷம் இருந்ததுன்னா மரணத்தை வந்து ஆண் வந்து சந்திச்சிருவாரு அப்படின்றது வந்து ரொம்ப தவறான தகவல். ஓகே நண்பர்களே, நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளே கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.